இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவும் மற்றும் தமிழ்நாட்டில் மழையின் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை எடுத்துக் கூறவும் பிரதமர் modi யை சந்திக்க நேற்று delhi சென்றிருந்தார் முதலமைச்சர் மு க Stalin. இந்தியா கூட்டணியில் கூட்டணிக்காக பேசும் பொழுது அங்குள்ள அவர்கள் இந்தியில் பேசியதாக கூறப்படுகிறது. அப்போது முதலமைச்சர் இந்தி தெரியாது என்று கூறி எனக்கு டிரான்ஸ்லேட் செய்ய ஒருவரை நியமிக்குமாறு கேட்டுள்ளார். ஆனால் அங்குள்ள முதலமைச்சர் டிரான்ஸ்லேட் எல்லாம் கொடுக்க முடியாது, நீ வேண்டுமென்றால் இந்தி கற்றுக்கொண்டு வா என்று கலாய்த்ததாக கூறப்படுகிறது. இந்த செய்தியானது இணையதளங்களில் வெளியேறி மிகவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. delhi யில் அப்படி என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த தெளிவாக இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. தென் தமிழகத்தில் வரலாறு காணாத மழையின் காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கி தத்தளித்து வருகின்றனர். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க Stalin இந்தியா கூட்டணியில் தேர்தலுக்காக கூட்டணி பற்றி முடிவுகளை எடுக்க delhi க்கு சென்றிருந்தார். தமிழ்நாடு புயல் மற்றும் வெள்ளத்தில் சிக்கி தத்தளித்து வரும் நிலையில் முதலமைச்சரானது delhi சென்றிருப்பது ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் மக்கள்களால் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மு க Stalin மற்றும் திமுகவின் சில எம்பிக்கள் அந்த delhi கூட்டணியில் பங்கேற்றனர். அந்த இடத்தில் கூட்டணி பற்றி ஆலோசனை நடந்து கொண்டிருந்த போது பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தமிழக முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் டி ஆர் பாலுவிடம் இந்தியில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அமைச்சர் டி ஆர் பாலு எங்களுக்கு இந்தி தெரியாது, தமிழில் பேசும்படி நிதிஷ்குமாருடன் கேட்டுள்ளார். இந்த நிலையில் இந்தியை டிரான்ஸ்லேட் செய்ய ஒருவரை நியமிக்குமாறும் என்றும் கேட்டுள்ளார். இதனை அடுத்து பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இந்தியானது ஒரு தேசிய மொழியாகும், இந்த மொழி இந்தியாவில் உள்ள அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும், தெரியவில்லை என்றால் கற்றுக்கொண்டு வா, என்னால் டிரான்ஸ்லேட் செய்ய எந்த ஒரு ஆளையும் நியமிக்க முடியாது என்று காட்டமாக தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin மற்றும் டி ஆர் பாலுவிடம் கூறியுள்ளார். ஏற்கனவே தமிழக மக்கள் எங்களுக்கு இந்தியெல்லாம் வேண்டாம், இந்தியை தமிழகத்தில் திணிக்கக்கூடாது என்று பல வருடங்களாக தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இந்திய கூட்டணிக்காக சென்ற முதலமைச்சர் மற்றும் திமுக அமைச்சர்கள் அங்கு அவர்களிடம் இந்தியில் பேசி பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் கலாய்த்துள்ளார். இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் Stalin மற்றும் டி ஆர் பாலு நிதிஷ்குமார் அவ்வாறு பேசிய போது எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் ஓரமாய் போய் அமைதியாக நின்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நிதிஷ்குமார் இந்தியில் பேசும் பொழுது இவர்கள் அமைதியாக இருந்துள்ளதை தமிழக மக்களும் பிற எதிர்க்கட்சி தலைவர்களும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். Stalin இடம் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இந்தியில் பேசும் பொழுது ஏன் மறுப்பு தெரிவிக்கவில்லை? நீங்கள் இந்தி எனக்கு தெரியாது என்று கூறி எங்கள் நாட்டில் இது எல்லாம் பேசப்படுவதில்லை, நீங்கள் தமிழில் பேசுங்கள், இல்லையென்றால் நாங்கள் இந்த கூட்டணியில் சேர முடியாது என்று முதலமைச்சர் கூறியிருந்திருக்கலாம். ஆனால் அப்பொழுது முதலமைச்சர் எந்த ஒரு பதிலையும் கூறாமல் இருந்தது முதலமைச்சர் சுயநலமாக இருக்கிறார், கட்சி கூட்டணிக்காக மட்டுமே அவர் delhi சென்றிருக்கிறார் என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர்களும் மக்கள்களும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.
பீகார் முதலமைச்சர் நிதீஷ் குமார் Stalin இடம் இந்தியில் பேசும்போது அவர் அமைதியாக நின்றது சரியான ஒன்றா, இல்லை அவர் எந்த மாதிரியான எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கலாம் என்பதை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.